Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தேங்காவே இல்லாமல் தேங்காய் சட்னி செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேங்காய் சட்னி செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். கூடவே 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூடவே 5 பல் பூண்டை சேர்த்து 2 பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருளெல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு சின்ன சைஸ் அளவு புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா நிறம் மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்து 4 டீஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து தாளிப்புக்காக ஒரு பேனை வச்சு 1 டீஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து 1/4 டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து 2 வரமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம சட்னியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு சூப்பராக இருக்குங்க. கடைங்களில் தேங்காய் விலை அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி தேங்காவே இல்லாமல் தேங்காய் சட்னியை செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.